தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் 6/9/2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 21ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 6:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. பிற்பகல் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று காலை 7:48 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை 7:06 வரை மகம், பின்பு பூரம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய், சந்திரன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இன்று சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரனுடன் புதன் இணைந்து 2 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல நன்மையை தரும். எனவே இன்றைய தினம் நமது மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக அமையப்பெறும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் ஒயிட். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 7. நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நமது முக்கிய விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மீனராசி தமிழ் நண்பர்களின் முக்கிய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள மறக்காமல் ஸ்கிப் செய்யாமல் இந்த வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். தினம் உங்களது கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிக சக்திகள் இருக்கும். நீங்கள் இன்று மிகவும் எனர்ஜியாக காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்குவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும். எனவே இன்றைய தினம் மறக்காமல் இதை நீங்கள் செய்ய வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நன்மைகளை நடைபெறும். உங்களது வீடுகளை நீங்கள் இன்று புதிய வீடு கட்டுவது அல்லது வீட்டினை சீரமைப்பது, வீடு தொடர்பான புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வது போன்ற எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உணவு தேவைகள் மற்றும் உடை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வீடுகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி காணப்படுவதால் அதை நீங்கள் தாராளமாக இன்று முயற்சி செய்யலாம். கண்டிப்பாக நல்ல பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது முன்னேற்றத்திற்கு நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைப்பதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு மிகச் சிறப்பான வளர்ச்சியை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது காதலருக்கு சில எதிர்ப்புகள் வந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் இறை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் உங்களது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு உங்களது காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக மாறும். எனவே இன்றைய தினம் உங்களது காதல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். இன்றைய தினம் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் ஒரு மெச்சூர்டாக உணர்வீர்கள். இன்றைய தினம் விலகி சென்றவர்கள் கூட உங்களிடம் ஏதாவது சிறிய பிரச்சனைக்காக விலகி சென்றவர்கள் கூட உங்களுடன் விரும்பி வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் நண்பர்கள் உறவு மேம்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் நீங்கள் இன்று சற்று அனுசரித்து சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். எனவே இந்த விஷயத்தில் இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்று நீங்கள் உழைப்புக்கேற்ற பலனை பெற முடியும். எனவே நீங்கள் இன்று புதிய முயற்சிகளை தாராளமாக புதிய உழைப்புகளை இன்று உங்களது தொழில் அல்லது வியாபாரத்தில் அல்லது அலுவலக பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களது உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒரு ரொமான்ஸ் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல உறவு மேம்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் இந்த நாள் உங்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக அமையப்பெறும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு இன்று செல்லும் இடங்களிலெல்லாம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு நல்ல மனமகிழ்ச்சிகள் காணப்படும். இன்றைய தினம் எதையும் சமாளிக்கும் ஒரு மனப்பக்குவத்துடன் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய மெச்சூரிட்டி இன்றைய தினம் உங்களது மெச்சூரிட்டி குணம் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புகழ் கூடக்கூடிய நாளாக அமையும். உங்களை மற்றவர்கள் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களுடன் ஏதாவது சிறிய சண்டைகள் மூலமாக விலகிச் சென்றவர்கள் கூட இப்பொழுது உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். உங்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நட்பு வட்டங்கள் பெருகும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது நெருக்கமான உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது, சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். எனவே இன்றைய தினம் விவேகத்துடன் நீங்கள் செயல்படுங்கள். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் உழைப்புக்கு மதிப்பளிக்கவில்லை என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த மன கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய, உங்களது தேவைகளை மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் இன்றைய தினம் உங்களது மதிப்பும் மரியாதையும் உங்களது அலுவலகத்தில் அதிகரிக்கும். சுயதொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் செல்லும் இடங்களிலெல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாக அமையப்பெறுவதால் கட்டாயம் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக அமையும். இன்றைய தின அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவின் இடையில் நான் கூறியுள்ளேன். மறக்காமல் நீங்கள் வீடியோவை முதலிலிருந்து ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது உங்களுக்கு அதை தெரிந்து கொள்ள உதவும். நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.